RR Tamil Vazhviyal நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மற்ற நாகரிகங்களை விட பெண்மையை அதிகமாகவும் பெண்களை சிறப்பாகவும் காலகாலமாக போற்றி வளர்த்தது நம் தமிழ் சமூகம். பெண்களின் உடல் ஆரோக்கியத்தை பற்றி எண்ணற்ற சித்த மருத்துவ குறிப்புகள் இருப்பதே இதற்கு சான்று. Girl, lady, woman, mother, grandmother என்று பெண்ணின் பருவங்களை மேற்குலகம் வகுப்பதற்கு முன்பே நம் முன்னோர்கள் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெருவை, பேரிளம் பெண் என்று 7 பருவங்களாக பெண்களை போற்றி வளர்த்திருக்கிறார்கள். பெண்களுக்கு தாயன்பு, விசேஷ மூளைத்திறன், high pain tolerance, empathy, sensational awareness போன்ற பல பண்புகள் இருப்பதாலே நம் முன்னோர்கள் பெண்களை தெய்வமாக போற்றி வந்துள்ளனர். பெண் குழந்தைகளுக்கு 5 வயது முதல் எண்ணெய் குளியல் வாரந்தோறும் செய்து வந்தால் சௌபாக்கியவதிகளாக வாழ்வர் என்பது நம் முன்னோர்களின் கூற்று. பெண்கள் பூப்படையும் பருவத்தில் செய்யப்படும் மஞ்சள் நீராட்டு சடங்கு என்பது நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட ஓர் அறிவியல் பூர்வமான ஆரோக்கியமான வழிமுறையாகும். இந்த பருவத்தில் இவர்களுக்கு உளுந்தங்களி, பூங்கார் அரிசி புட்டு, அறுபதாங்குருவை அரிசி புட்டு, நல்லெண்ணெய், நாட்டுக்கோழியின் முட்டை, தினை மாவு ஆகியவை வழங்குவதே விட்டமின் டி உற்பத்திக்கும் கருப்பை வளர்ச்சிக்கும் உதவும்.